கடகராசின்னு கேட்குறது ஒரு பெண் நண்டு. பாசத்துக்கு நீங்கள் தாங்க அதிபதி. தாய் மேலேயும் பாசக்காரு, தாயோடைய அக்கா தங்கச்சி மேலேயும் பாசக்காரு. கடகராசிக்கு அதிபதியும் சந்திர பகவான். தெளிவையான மூளை, நல்ல சிந்திக்கக்கூடிய திறன், டாக்டரும் நீங்கள் தான் விதி. இந்த மாதிரி டைம் வந்து நம்ம விதியை மதியால் வெல்லக்கூடிய தன்மையில இனிமே சூட்சமமான வழிமுறையில பிடிச்சிக்குங்க. கடகராசிக்கார பெண்கள் கொஞ்சம் ஏமாறுவீங்க, ஒரு நட்புனால ஏமாறுவீங்க. அந்த நட்பு கேட்கறதுனால பலவிதமான இன்னலையும் அடைஞ்சு போவீங்க. சில ஜாதகம் கணவன் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷத்தை நம்மளுக்கு கொடுக்கக்கூடியாத எதையாவது ஒன்று உங்கள் நண்பர் கொடுப்பாரு. கணவன் அல்லாத ஒரு நண்பர், அங்கேயும் நீங்கள் ஏமாறுவீங்க. ஆன்மீகத்தை பிடிங்க. உங்கள் பிள்ளை, உங்கள் ம கணவன், உங்கள் பிள்ளைங்களோட சந்தோஷமாக தான் விதி. சோதனை பண்ணுறது தான் விதி. உங்களை சோதிச்சிருக்காரு சாமி. இனிமே கடகராசிக்காரங்களுக்கு லாப சனியும் இருக்குது, பாக்கிய சனியும் கூட சொல்லலாம். இனிமே தான் நல்லா இருப்பீங்க. சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். Jothidar Yugam சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். பிரம்மன் எழுதிய தலை எழுத்து, தலை விதி. மேஷ ராசி முதல் மீன ராசி வரைக்கும் உங்களுடைய வயசு இருபத்தஞ்சு, முப்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு, அறுபது வயசு வரைக்கும் நீங்கள் என்னென்ன யோகங்கள் அடைய போகிறீங்க, எந்தெந்த வயசில் நீங்கள் நஷ்டகதி ஆவீங்க, எப்பெல்லாம் இடையூறுல சந்திப்பீங்க, இன்பம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்குறத தெல்ல தெளிவாக ஒரு ஒரு ராசிக்கும் மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் சொல்கிறேன். எல்லா ராசிக்காரர்களுக்குமே இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிங்க, உங்கள் தலையெழுத்தே மாறும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் சென்னை தாம்பரத்துக்கிட்ட இருக்க வேண்டிய மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் திருக்கோயிலுக்கு ஒரு நாள் போங்க. அந்த கோயில் வாசலில் உட்காந்துருப்பேன். ஒரே ஒரு குண்டு மஞ்சள் என்கிட்ட வாங்கிட்டு போங்க, உங்கள் ஹிஸ்ட்ரியே மாறும்.
அதுக்கப்புறம் திங்கக்கிழமை உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய ஏதாவது ஒரு அம்மன் கோயில் இல்லை ஒரு முருகன் கோயில், ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க. இந்த வாரத்துக்கு ரெண்டு நாள் மட்டும் நீங்கள் கோயிலுக்கு போங்க. உங்கள் ஹிஸ்ட்ரி மாறும். உங்கள் ஆசைகள் என்ன, உங்கள் தேவைகள் என்ன, என்ன வேணும், என்ன நடக்கணும், என்ன தேவை எல்லாமே பூர்த்தி ஆகும். இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை செஞ்சால், நீ அங்கே போ இங்கே போ அல்லது அதை செய் இதை செய்யலாம் சொல்லலை. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அங்கே தான் இருப்பேன். ஒரே ஒரு குண்டு மஞ்சள் வாங்கிக்கிங்க. அந்த குண்டு மஞ்சளை நான் எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேனோ அப்படி பயன்படுத்திக்கிங்க. உங்கள் வாழ்க்கை யோகமடையும், உங்கள் வாழ்க்கை பிரதிபலிக்கும். விதி மதி கதி. விதினா சந்திரன் சூரியன், கதினா சனி பகவான். இந்த விதியை மதியால் வெல்றதுக்கு சூட்சமமான வழிபாடுகளும் பல வழிமுறைகளும் இருக்கு. ஒரு ஜாதகருக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா, அந்த ஜாதகருக்கு ப்ராப்ளம்னா மழை பேஞ்சா கூட அவன் மேலே மேலே படாமல் இருக்க ஒரு கொடையை பிடிக்கிறோம். அது வந்து தாக்கத்தை குறைக்குது. அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை, கடன், நோய், வறுமை, பயம், எதிரி, சுபகாரியங்கள் தடை, சூனியமாகவே இருக்கட்டுமே, உங்களுக்கு இந்த கோயிலுக்கு மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்கள் ஹிஸ்ட்ரியே மாறும். அப்படியே திருப்பி போயிடும். நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ அது பரிபூர்ணமாக அமையும், கிடைக்கும். பன்னெண்டு ராசிக்காரங்களும் ஒரு நாள் சென்னை தாம்பரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோயிலுக்கு சண்டேவோ ஏதோ ஒரு நாள் கொடுப்போங்க. சண்டே வர்றது தான் பெஸ்ட்டு. அன்னைக்கு வாங்க, உங்கள் மனக்குறையெல்லாம் எம்பெருமான்ட்ட சொல்லுங்கள், மாற்றம் கிடைக்கும். நூற்றுக்கு நூறு உங்கள் குறைகளெல்லாம் தீரும். சிவாய நம. கடகராசி, நீர் ராசி, ஸ்தரராசி, பிராமண ராசி, பெண் ராசி. கடகராசின்னு கேட்கறது ஒரு பெண் நண்டு. பாசத்துக்கு நீங்கள் தாங்க அதிபதி. தாய் மேலேயும் பாசக்காரு, தாயோடைய அக்கா தங்கச்சி மேலேயும் பாசக்காரு. கடகராசிக்கு அதிபதியும் சந்திர பகவான். தெளிவையான மூளை, நல்ல சிந்திக்கக்கூடிய திறன். டாக்டரும் நீங்கள் தான், அட்வொகேட்டும் நீங்கள் தான், கலைத்துறையில் பிரகாசிக்கக்கூடிய தருணமும் சிறு வயசில் நீங்கள் தான். ஆனால் சிறு வயசில் நீங்கள் பட்ட கஷ்டத்தை வந்து வெளியே சொல்ல முடியாது. லேசியாக இருப்பீங்க, தெரியாது உங்களுக்கு அது. இதான் விதி. விதி ஒரு கட்ட காலத்தில் வந்து ஒரு கட்ட காலத்துக்கு மேலே தான் உங்களுக்கு உச்ச நிலையை கொடுக்கக்கூடிய தருணம் உண்டு.
சிறு வயசுல குருவுடைய அமைப்பு, சனி பகவானுடைய அமைப்பு, புதன் பகவானுடைய அமைப்பும் சின்ன வயசுலேயே உங்களுக்கு யோகம் வந்துட்டு போயிடுச்சு. அதாவது நீங்கள் பிறந்த அந்த குடும்பம் வந்து யோகம் அடையும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இதெல்லாம் சிறு வயசே முடிஞ்சு போச்சு. கல்யாணம் காட்சிகள்லாம் நடக்கும். கல்யாணம் காட்சிகள் நடந்து தன்னுடைய மனைவி மேலேயும் தன்னுடைய க குழந்தை மேலேயும் கணவன் மேலேயும் பாசக்காரான ஒரு ராசி நீங்கள் தான். அடுத்தவன் சொத்து அடுத்தவன் பொருள் மேலே ஆசை பாசை இல்லாத ஒரு ராசியும் நீங்கள் தான். கடக ராசியில் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே நீங்கள் கல்யாணம் பண்ணலைன்னா கல்யாணம் பண்ணக்கூடிய ஆசைகளே வராது பெண்கள். அதுக்கு மேலே தனக்கு ஒரு துணை வேணும் கேட்டு ஏதாவது ஒரு துணையை நீங்கள் ஏற்படுத்திக்குவீங்க. ஆனால் அதுலேயும் நீங்கள் ஏமாற்றம்தான் அடைவீங்க. கடகராசிக்காரங்களுக்கு நேரங்காலங்கள் வந்து இருபத்தி அஞ்சு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் கஷ்டப்படணும். சொந்தமாக வீடு கட்டுறது கூட ஒரு சில ஜாதகங்கள் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இனி வரும் காலங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேலே நீங்கள் தான் யோகக்கார். யோக சனின்னு சொல்லலாம், லாப சனின்னு சொல்லலாம், பாக்கிய சனின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அஷ்டம சனியில வந்து நீங்கள் நஷ்டப்பட்டிருக்கிறீங்க. என்னடா தலையெழுத்து மாறி போச்சுங்கிட்டு பல தீர்த்த யாத்திரைகளும் கோயிலு கோலமாக கூட நீங்கள் அலைஞ்சிருக்கீங்க. கழுத்துல ருத்ராட்சமும் காவி வேட்டியும் ஆண்டவனை பிடிச்சனால நீங்கள் தப்பிச்சிங்க. இல்லைன்னா மனைவி மக்களை விட்டு விலகி போயிருக்கணும், பிரிஞ்சிருக்கணும். கடகராசிக்கார ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இதுதான் விதி. இந்த மாதிரி டைம் வந்து நம்ம விதியை மதியால் வெல்லக்கூடிய தன்மையில இனிமே சூட்சமமான வழிமுறையில பிடிச்சிக்குங்க. கடகராசிக்கார பெண்கள் கொஞ்சம் ஏமாறுவீங்க, ஒரு நட்புனால ஏமாறுவீங்க. அந்த நட்பு கேட்கறதுனால பலவிதமான இன்னலையும் அடைஞ்சு போவீங்க. ஏன்னா அஷ்டம சனி சும்மா கிடையாதுங்க, தேவையில்லாத இடையூறுல மாட்டி விட்டுறோம். நீங்கள் கணவன் மனைவியோட சந்தோஷமாக வாழணும், கருத்து வேறுபாடு இல்லாமல் வாழணும். இனிமேதான் தருணம். கடகராசிக்காரங்களுக்கு ரெண்டு தாரத்து தோஷமும் ஒரு கணக்கில் இருக்கு. அவங்களுக்கு இந்த வருஷமும் யோகந்தான்.
கடகராசிக்காரங்க டீச்சராக இருக்கலாம். ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு போகக்கூடிய நேரங்காலங்கள் வருது. கடகராசிக்காரங்களுடைய பிள்ளைங்களும் உங்களுக்கும் ஆகாது. உங்கள் சொல் பேச்சு கேட்காது. ஆனால் நீங்கள் பிள்ளைங்களுக்காக தான் வாழுவீங்க. கடகராசிக்காரங்களுடைய தாய்க்கும் தகப்பனுக்கும் ஆவாது. நிறைய கடகராசிக்காரங்களுடைய தகப்பன்லாம் இறந்துருக்காங்க, இழந்தும் போயிருக்காங்க. உங்களுக்கு வரக்கூடிய இடையூறுல அவங்க எடுத்திருக்காங்கன்னு அர்த்தம். கடகராசிக்கு அஷ்டம சனி நடக்கும்போது தன்னுடைய தகப்பன் இருந்தான்னா தகப்பனுக்கு துர்மரணம் ஏற்படும். உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. நீங்கள் அவங்களாம் நினைங்க. உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் வழிபடணும். வழிபட்டால் நாற்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலே, அதாவது ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க பாருங்க, நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும் நாய் படாத பாடுபாடுங்கடா, அந்த மாதிரி பாடுபட்டவங்க தான் நீங்கள். ஏன்னா சின்ன வயசுலேயே உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் வந்துட்டு போயிட்டாரு. குருபலனை இழந்துட்டீங்க. இனிமே தான் குருபலன். வீடு, வாசல், மாலை, மாளிகை, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய தருணம் உண்டு. ஆன்மீகத்தை பிடிச்சிக்குங்க. அரசியலில் கூட நீங்கள் நுழைகலாம். ஆனால் அரசியல் நீங்கள் கொடி பிடிச்சி பெரிய லெவலுக்கெல்லாம் போக முடியாது. ஏதோ அரசியலில் தன்மா தெளிவாக இருந்துக்கலாம். ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள். உங்கள் மேலே நிறைய போராமப்படுவாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு சின்ன ஒரு பே ஒரு செல்லு வாங்கினாவே நான் செல்லு வாங்கிட்டு சொல்லி தற்பெருமையை சொல்லிடுவீங்க. அந்த தற்பெருமையே உங்களை வந்து அடுத்தவன் பெருமூச்சு விட்டு உங்களை உட்கார வச்சிரும். அதனால் என்ன காரியம் பண்ண போகிறோம், என்ன பண்ணுறோன்னு யார்ட்டையுமே ஸ்ப்ரெட் பண்ணிக்காதீங்க. அமைதி. இதை செஞ்சுட்டு தான் எதையுமே சொல்லணும். நான் வண்டி வாங்க போகிறேன், ஃப்ளாட்டு வாங்க போகிறேன், வீடு கட்ட போகிறேன் அப்படின்னு பெருமைக்கு சொல்லாதீங்க. அதுவே உங்களுக்கு பார்வை டிஷ்டி தோஷமாக போயிடும். கடகராசிக்காரங்க தீர்த்த யாத்திரைகள் நிறையா போவீங்க. ஆன்மீக ஈடுபாடை பிடிச்சிக்குவீங்க. எம்பெருமான பரிபூர்ணமாக பிடிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா அவமானம் அவ பேர் கிடையாது. ஒரு புள்ளி இருக்குது கடகராசிக்காரங்களுக்கு. ஆணாக இருந்தீங்கன்னா உங்கள் ஆஃபீஸில் இல்லை உங்கள் கூட பணிபுரியக்கூடிய பெண் மேலே ஒரு மோகம் ஏற்படும். மனைவி அல்லாத ஒரு ஒரு பெண் மேலே ஒரு பாசம் ஏற்படும். கடகராசி பெண்களும் அப்படித்தான். ஒரு சில ஜாதகம் கணவன் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷத்தை நம்மளுக்கு கொடுக்கக்கூடியாத எதையாவது ஒன்று உங்கள் நண்பர் கொடுப்பாரு. கணவன் அல்லாத ஒரு நண்பர், அங்கேயும் நீங்கள் ஏமாறுவீங்க. ஆன்மீகத்தை பிடிங்க. உங்கள் பிள்ளை, உங்கள் ம கணவன், உங்கள் பிள்ளைங்களோட சந்தோஷமாக வாழுங்க.
கடகராசிக்காரங்க தாயி தகப்பனுக்கு தலைவலியை ஏற்படுத்தி கொடுப்பீங்க. சின்ன வயசு பிள்ளைங்க மதமுற்று மதம் மாறின ஒரு ஒரு ஆணுடைய தொடர்போ இல்லை ஒரு கல்யாணமே நடந்துச்சுன்னா உங்கள் குடும்பத்துக்குடைய அசிங்கம் வெளியே சொல்ல முடியாது. அவ்வளோதான் உங்கள் தலையெழுத்து. நீ டாக்டராகவே கூட இரு. தாய் தகப்பன் பேச்சை கேட்டு எடுங்க. நிறைய பேரும் மதம் மாறி இருப்பீங்க கடகராசிக்காரங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. இந்துவாக இருந்தால் கிறிஸ்டினுக்கு முஸ்லீமுக்கு மாறக்கூடிய நாளைக்கு சாமியே இல்லைடா அப்படின்னு போகக்கூடிய தருணமும் உங்களுக்கு வந்துட்டு போகும். இதான் விதி. சோதனை பண்ணுறது தான் விதி. உங்களை சோதிச்சிருக்காரு சாமி. இனிமே கடகராசிக்காரங்களுக்கு லாபசனியும் இருக்குது, பாக்கிய சனியும் கூட சொல்லலாம். இனிமே தான் நல்லா இருப்பீங்க. உங்க உங்கள் குலதெய்வத்தை வழிபடுங்க. மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் திருக்கோயிலுக்கு போங்க. அம்பாளையும் ஐயாவையும் பாருங்க. கோயில் வாசலில் உட்காந்துருப்பேன் சண்டே. ஒரே ஒரு மஞ்சள் வாங்கிட்டு போங்க. நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதை மனசில் வச்சுக்கோங்க. பூர்த்தி ஆன உடனே எனக்கு ஸ்வீட் வாங்கி கொடுங்க. கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் மாடம்பதியார் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாளுடைய அருளாட்சி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. சிவாய நம. என்ன நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கூகுள் மேப்பில் கேஜிஎஃப் கருப்பசாமின்னு சென்னை அட்ரஸ் இருக்கும். ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப்னா கர்நாடகா அட்ரஸ் இருக்கும். அதனால் கேஜிஎஃப் கருப்பசாமின்னு சென்னை அட்ரஸுக்கு கூகுள் மேப்பில் அதில் என் ஃபோன் நம்பர் இருக்குது. ஒரு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு வர்றது வந்து பெஸ்ட்டு. வரும்போது பதினஞ்சு ரூபாய் வெத்தலை, பத்து ரூபாய் களிப்பாக்கு, மூணு எலுமிச்சம்பழம் போதும். சிவாய நம.